எல்லா மந்திரங்களும் ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? ஓம் நம சிவாய இல்லனா சிவாய நம மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும்? ஓம் நம சிவாய அப்படிங்கிறது பஞ்சாட்சரம். இது வேதத்துல இருக்கு. சிவ உபாசனை செய்யறவங்க இதைத்தான் ஜபிப்பாங்க. இதையே தியானம் செய்யறவங்க, யோக மார்க்கத்துல போறவங்க பஞ்சாட்சரத்தை ஸ்தூல பஞ்சாட்சரம் அப்படின்னும் சூக்கும பஞ்சாட்சரம் அப்படின்னும் ரெண்டா பாகுபடுத்தி சொல்லியிருக்காங்க. பக்தி மார்க்கத்துல போறவங்களுக்கு ஸ்தூல பஞ்சாட்சரம் அப்படிங்கிறதும் சூக்கும பஞ்சாட்சரம் அப்படிங்கிறதும் பேதம் கிடையாது. யோக மார்க்கத்துல போறவங்களுக்கு அப்படி பாகுபடுத்தி சொல்றதுக்கு தக்க காரணம் இருக்கு. அதாவது ஓம் நம சிவாய, நம சிவாய, சிவாய நம, சிவா, வசி இப்படி மாத்திரைகளை சுருக்கிக்கிட்டே போக அது சூக்குமமாகி விடுது. பிராணாயாமம் செய்யறப்போ பூரகம், கும்பகம், ரேசகம் அப்படின்னு பழகிறப்போ ஒவ்வொன்றுக்கும் எத்தனை மாத்திரை கால அளவு தர்றது அப்படிங்கிற கேள்வி வருது. காலத்தை வெறும் எண்ணிக்கையால அளக்கிறத விட மந்திர உச்சரிப்பால அளக்கிறது ரொம்பவே பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சூக்கும மந்திரங்கள் தோன்றுச்சு. குரு கிட்ட இருந்து உபதேசம் பெறாமலேயே பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்யலாம். பல பேரு அப்படி செஞ்சு முக்தியும் அடைஞ்சிருக்காங்க. நள்ளிரவுல தூக்கம் வராதப்போ இறைவனோட மந்திரமான இதுல ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்பவும் நல்லது. அஞ்சு எழுத்துக்களோட ஒலிகளை உள்ளடக்குனது ஓம் அப்படிங்கிற சொல். ஆ, உ, மா இந்த மாதிரியான மூன்று எழுத்துக்கள் கூட இம் அப்படிங்கிற ஒலியும் அதோட நாதமும் இணைஞ்சு அஞ்சாயிடுது. ஆ பிரம்மனையும், உ விஷ்ணுவையும், மா ருத்ரனையும், இம் சக்தியையும் அதோட நாதம் சிவ பரம்பொருளையும் குறிக்குது. இந்த தெய்வங்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு அஞ்சு தொழில்களையும் செய்யறவங்க. ஆக உலக இயக்கத்தை குறிக்கிறது ஓம் கலைஞானம் அப்படிங்கிற கல்வி அறிவு, மெய்ஞானம் அப்படிங்கிற தவ அறிவு எல்லாத்துக்கும் இந்த மந்திரமே வாசலா இருக்கு அப்படின்னு திருவிளையாடல் புராணம் சொல்லுது. அதனாலதான் அதனாலதான் எல்லா மந்திரங்களும் ஓம் அப்படின்னு துவங்குது. பிரணவம் அப்படிங்கிறதுக்கு என்றும் புதியது அப்படின்னு பொருள். கடவுள் என்னைக்குமே நிலையானவர் அப்படிங்கிறதால என்னைக்குமே நிலையான கடவுளான முருகனை, சிவனை, கிருஷ்ணனை வணங்குறேன் அப்படின்னு அவரவர் இஷ்ட தெய்வத்தை ஓம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவாங்க. மந்திரங்களுக்கு எல்லாமே மூலாதாரமா, முதன்மையானதா, உயிரா இருக்கிறது ஓம் அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்துக்கு பிரணவ மந்திரம் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. ஓம் அப்படிங்கிற மந்திரம் பிரபஞ்ச மந்திரமாவும் திகழுது. உடம்புக்கு உள்ள தோன்றக்கூடிய தச வாயுக்களாலும் உடம்புல இருக்கக்கூடிய அக்னியோட மேல் செல்லும் போக்காலையும் இந்த பிரணவ ஓம் உடம்போட கீழ இருந்து மேல் நோக்கி உச்சந்தலைக்கும் அதுக்கு மேல தடை இல்லாமலும் போகும். அப்படி போறப்போ பெயர், எல்லை, ஒலி, நிறம், தெய்வம், அளவு, வடிவம், சூன்யம் இந்த மாதிரியான பகுதிகளை வரையறை செஞ்சு உணர்ந்தா ஓம்காரம் பிரபஞ்சத்தோட ஒன்றி உடம்புல பரவுறத அனுபவிக்கலாம்.